நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசம் வந்து கொஞ்சம் மாறிடுவாங்களோ, அடுத்தடுத்து அவங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்குவாங்களோ, இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதை மாற்றிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்மளும் ஏதோ ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் வங்கதேசம் வந்து ஃபுல் ஸ்விங்கில் இந்தியாவுக்கு எதிராக ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை அந்த நாட்டினுடைய லா அட்வைசர் ஆசிஃப் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா கிட்ட நாங்கள் லீகலாக சொல்லியாச்சு, இந்த மாதிரி ஷேக் ஹசீனாவை நீங்கள் திருப்பி வங்கதேசத்துக்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி வந்து இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில வந்துட்டு இருக்கு. ஸோ இது இந்தியா வந்து ஃபாலோ பண்ணல, இது வந்து இந்தியா வயலேட் பண்ணுறாங்க அப்படின்னா நாங்கள் எங்களுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து இதை மற்ற உலக நாடுகளுக்கு எடுத்து சொல்லுவாங்க. வேற இன்டர்நேஷ்னல் இன்டர்வென்ஷன், அதாவது யூஎன் இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிஸை உள்ள இன்டர்வென்ஷனுக்கு நாங்கள் வந்து கொண்டு வர வேண்டிய சூழல் வந்து ஏற்படும். ஸோ அதனால் இந்தியா வந்து இந்த விஷயத்தில் அவங்க ட்ரீட்டியின் படி வந்துட்டு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டும் விதத்தில் சொல்லியிருக்கிறாரு. இந்த லெவலுக்கு பங்களாதேஷ் இறங்கிட்டாங்கன்னு பாருங்க. இரு நாட்டு உறவுகளும் எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் மோடில் வந்துட்டு அவங்க இருக்கிறாங்க. ஸோ இதனால் நடக்க போகிற அந்த பாதிப்புகளை கண்டிப்பாக வந்து வங்கதேசம் சுவைச்சு தான் ஆகணும். பாகிஸ்தான் வந்து 24 மணி நேரமும் இந்தியாவை என்னடா பண்ணலாம், என்னடா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து இந்தியாவை குழி தோண்டி புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச மாதிரி யோசித்த மாதிரி வேறு யாருமே வந்து யோசிச்சிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பாகிஸ்தானே இன்னைக்கு அவ்வளோ அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க இந்தியா கிட்ட. அவங்களுக்கு பலூச்சிஸ்தான்லேயும் கைபர் பக்துங்கோ ப்ராவின்ஸ்லேயும் அவ்வளோ பெரிய பிரச்சனை, உங்களுக்கு தெரியாதது இல்லை. இப்போ ஆப்கானிஸ்தான் வேறு இந்தியாவோட கை கொடுத்துட்டாங்க. இப்படி பாகிஸ்தானுக்கே நிலைமை இருக்க வங்கதேசம் அதே பாதையில் போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பின்னடைவு ஏற்படும் அப்படின்றத நான் சொல்ல தேவையில்லை. சில நாட்களுக்கு முன்னாடி வங்கதேசத்தினுடைய ஒரு முக்கியமான இராணுவ அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் ஹசன் அப்படின்றவர் பாகிஸ்தானுக்கு வந்துட்டு போயிருக்கிறாரு. அங்கே போய் பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃபை மீட் பண்ணியிருக்கிறாரு. நிறைய முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு உயர்மட்ட லெவலில் இரண்டு நாட்டு இராணுவங்களுக்கும் இடையில் நடந்த ஒரு முக்கியமான சந்திப்பு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு மீட்டிங் வந்து பல ஆண்டுகளாக பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில நிகழ்ந்ததில்லை. இராணுவ லெவலில் நான் சொல்கிறேன், ஒரு மீட்டிங் அப்படின்றது நிகழ்ந்ததில்லை. இந்த மீட்டிங் அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரு நாட்டு பாதுகாப்பு உறவுகளையும் ரொம்ப வந்து நம்ம தீவிரப்படுத்தணும். அது எந்த அளவுக்கு அப்படின்னா மற்ற நாடுகளோட இன்ஃப்ளூயன்ஸ் கூட நம்மளுடைய இராணுவ உறவை பாதிப்படை வச்சிடக்கூடாது, அந்த அளவுக்கு நம்மளுடைய உறவு உறுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அதை ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க மீடியாவுக்கு வர்ற மாதிரி. இது யாரை குறிப்பிட்டு அவங்க சொல்கிறாங்கன்னா, இந்தியாவை குறிப்பிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. மறைமுகமாக நம்மளை வந்து பின் பாயிண்ட் பண்ணி வந்து அவங்க பேசுகிறாங்க. பிப்ரவரி மாதம், அடுத்த மாதம் வங்கதேச இராணுவத்திற்கு பாகிஸ்தான் வந்து மிலிட்ரி ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
அதாவது ட்ரெடிஷ்னலாக வங்கதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான டிஃபென்ஸ் டைஸும் கிடையாது, பாதுகாப்பு உறவும் வந்துட்டு கிடையாது. இனிமேல் ஜீரோவாக இருந்ததை 100ஆ கொண்டு வரணும் அப்படின்ற அந்த போக்கில் வங்கதேசம் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி பாகிஸ்தான் நம்மளுக்கு ஒரு நேரடி எதிரியாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இனிமேல் நம்ம வங்கதேசத்தையும் பார்த்தாகணும். இது வந்து நம்ம பண்ணுற வேலை கிடையாது, வங்கதேசம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணிக்கிறாங்க. சரி, இப்படியெல்லாம் நம்மளை சுற்றி வந்து பலர் கிளம்புறாங்க, இந்தியாவை வந்து பிரச்சனைக்குள்ளாக்கணும், இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களில் பிரச்சனையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய யோசிக்கிறாங்க. இவங்களெல்லாம் நம்ம வந்து பெரிய லெவலில் கவுண்டர் பண்ணுவதற்கு நிறைய திட்டங்களை வந்து நம்ம செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். சரி, வடகிழக்கு மாநிலங்களில் இவங்க என்ன பிரச்சனையை பிளான் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க, என்ன சதி வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானினுடைய ISI chief வந்து வங்கதேசத்துக்கு போயிருக்கிறாரு. அங்கே வங்கதேசத்தோட முக்கியமான மிலிட்ரி அஃபீஷியல்ஸ் கிட்ட பேசியிருக்கிற அந்த வேலையெல்லாம் வந்துட்டு நடந்திருக்கு. ULFA, United Liberation Front of Assam அப்படின்ற அந்த அமைப்பினுடைய மெம்பர்ஸ், இந்தியாவால் தடை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாத இயக்கம். ஸோ அந்த மெம்பர்ஸை வங்கதேசத்தில் அவர் சந்தித்து பேசினதாகவும் செய்திகள்லாம் வந்து வந்திருக்கு நண்பர்களே. உல்ஃபாக்கு வந்து பொதுவாக யார் ஆர்ம் சப்ளையர் அப்படின்னா பாகிஸ்தானும் சீனாவும் தான். இதுக்கு முன்னாடி ஷேக் ஹசீனா அரசாங்கம் இருந்தப்போ அதை முற்றிலுமாக ஒடுக்குனாங்க. நான் உங்களுக்கு தெரியும், நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், சிட்டகாங்க ஹார்பரில் அங்கே போர்ட்டில் பெரிய அளவுக்கு ஆர்ம்ஸ் எல்லாம் வந்து அவங்க இம்போர்ட் பண்ணுறப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இறக்குமதி பண்ணுறப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது பெரிய கேஸு. ஆனால் இப்போ வங்கதேச அரசாங்கம் வந்து பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய அந்த இறக்குமதியை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ண தேவையில்லை, சோதனை செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ எல்லா விதத்திலையுமே வடகிழக்கு மாநிலங்களில் பயங்கரவாதத்தை தீவிரப்படுத்துவதற்கு தயாராகிட்டாங்க. அதுக்கு வங்கதேசம் இடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிராக ஒரு நேரடி போரில் களமிறங்கிட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்பட்டமாக வந்து தெரியுது, சீனாவோடையும் பாகிஸ்தானோடையும் இந்த விஷயத்தில் இந்தியாவுக்கு எதிராக அவங்க கூட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. அடுத்து வங்கதேசத்துக்கு எதிராக என்னென்ன நடவடிக்கை நம்ம எடுத்தாக வேண்டுமோ அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நம்மளுடைய அரசாங்கமும் வங்கதேசத்துக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன் நண்பர்களே. சரி, இப்போ இந்த பாகிஸ்தான், வங்கதேசம், அப்புறம் வந்து சீனா இவங்கெல்லாம் இவ்வளோ வேலை செய்கிறாங்கல்ல, எல்லா சைட்லேருந்தும் நம்மளை கார்னர் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு அகேன்ஸ்டாக நம்ம என்ன திட்டங்களை வந்து தொடர்ச்சியாக செஞ்சு வந்துட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் பாகிஸ்தானையும் சீனாவையும் தனித்தனியாக கவுண்டர் பண்ணுவதற்கு தேவையான அளவுக்கு நம்மளுடைய அந்த இராணுவ தேவைகளை நம்ம ஒவ்வொரு முறையும் பூர்த்தி செய்ய முயற்சி பண்ணி வந்துட்டுருக்குறோம், நிறையா செஞ்சு வந்துட்டுருக்குறோம். இப்போ அடுத்த கட்டமாக ஒரு பெரிய முடிவு வந்துட்டு இப்போ நம்மளுடைய அரசாங்கம் எடுத்திருக்கிறாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கிட்டத்தட்ட 75,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 70,000 கோடிக்கு மேலே, 70,000 கோடிக்கு மேலே ஒரு பெரிய டிஃபென்ஸ் டீலை இப்போ நம்ம ஓகே பண்ணியிருக்கிறோம். என்ன டீல் அப்படின்னா, ப்ராஜெக்ட் 75I இந்திய நேவிக்கு ஒரு 6 AIP technology இருக்கக்கூடிய டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸை வாங்குவதாக நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது இந்தியாவிலேயே தயாரிப்பதாக வந்து நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து ஜெர்மனி கிட்டேருந்து வாங்குறதா இல்லை ஸ்பெயின் கிட்டேருந்து வாங்குறதா அந்த டெக்னாலஜியை அவங்களோட கொலாபரேட் பண்ணி தான் வந்து நம்ம தயாரிக்க போகிறோம். இந்தியாவில் வந்துட்டு நம்ம மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம். ஸோ இது யார்கிட்டேருந்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பெரிய யோசனையில் வந்துட்டு இருந்தோம். இந்த டீல் எப்போ கையெழுத்தாகும், ஏன்னா நேவிக்கு சப்மரைன்லாம் தேவை அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு நியூஸ்லாம் வந்துட்டு இருந்தது. இப்போ ஜெர்மனியினுடைய தைசன் கிரப் மெரைன் சிஸ்டம் தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட செய்தி வந்துருச்சு. ஸோ அவங்களும் நம்மளுடைய கவர்மெண்ட் கம்பெனியுமான மெசகான் டாக்யார்ட் லிமிடெடும் இணைஞ்சு இந்தியன் நேவிக்கு 6 டீசல் எலக்ட்ரிக் சப்மரைனை தயாரிக்க போகிறாங்க. ஏற்கனவே பிரான்ஸ் நாட்டினுடைய அந்த ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைனை மும்பையில் மசகான் டாக்யார்ட் லிமிடெட் வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணாங்க. இது வந்து அடுத்த ப்ராஜெக்ட். ஸோ கண்டினியூஸாக இந்தியன் நேவிக்கு சப்மரைன்ஸ் வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்ம ஒரு பாதையில் வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம். அதுலேயும் இந்த தைசன் கிரப் மெரைன் சிஸ்டமினுடைய அந்த சப்மரைன்ஸ் நீர்மூழ்கி கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரொம்ப அட்வான்ஸ்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதில் இருக்கக்கூடிய ஏர் இண்டிபெண்ட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் அது வந்து உலகத்தில் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டு. இந்த ஏஐபி டெக்னாலஜி இருந்தால் தான் சப்மரைன் வந்து நீருக்கடியில் நீண்ட நாட்கள் இருக்க முடியும். அட்லீஸ்ட் ஒரு 30 நாள் அது வந்துட்டு இருக்க முடியும். ஸோ அது வந்து அந்த பேட்டரிக்கு ஆக்சிஜன் சப்ளையை கொடுத்துட்டே இருக்கும். இல்லாட்டி ரீசார்ஜ் பண்ணதுக்கு வந்துட்டு சர்ஃபேஸ்க்கு வந்துட்டு போகணும். ஸோ இந்த ஏஐபி டெக்னாலஜியை வந்து பார்த்தீங்கன்னா சவுத் கொரியா, இவங்களுடைய ஏஐபி டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா சவுத் கொரியா, துருக்கி, அப்புறம் போர்ச்சுகல், இந்த நாடுகள்லாம் பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போது நம்ம இந்த ஏஐபி டெக்னாலஜிலே இன்னும் ரொம்ப அதிநவீன டெக்னாலஜியாக வாங்க போகிறோம். இப்போ ஏற்கனவே சவுத் கொரியா, துருக்கியெல்லாம் அவங்களோட டெக்னாலஜியை பயன்படுத்துகிறாங்களோ அதை விட இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த ஜென்ரேஷனில் என்ன இருக்குதோ அதை நம்ம நம்மளுடைய சப்மரைன்ஸில் வந்து கொண்டு வர போகிறோம். So stealth capability, anti submarine warfare, anti surface warfare, advanced sensor, combat system எல்லாமே இந்த தைசன் ட்ரப் மெரைன் சிஸ்டமினுடைய அந்த சப்மரைன்ஸில் வந்துட்டு இருக்குது நண்பர்களே. ஸோ ஸ்பெயினினுடைய நவாண்டியா அந்த நிறுவனத்தினுடைய அந்த சப்மரைனை நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டோம். நம்மளுடைய நேவி வந்து ஜெர்மனியுடைய சப்மரைன் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முடிவை வந்து எடுத்துருக்கிறாங்க. இனிஷியலாக இந்த டீல் வந்து பார்த்தீங்கன்னா 45,000 கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் எஸ்டிமேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் காலம் டைம் ஆக ஆக அந்த பணவீக்கம் எல்லாம் பார்க்குறப்போ அந்த ரேட் அப்படியே வந்துட்டு கூடிக்கிட்டே வந்துட்டு போயிருது நண்பர்களே. ஸோ இந்த டீல் ரொம்ப ஒரு திருப்பு முனையான ஒரு விஷயம்னு நான் பார்ப்பேன். ஏன் அப்படின்னா இந்த டீலுக்கு அப்புறம் தைசன் கிரப் நிறுவனமும் நம்மளுடைய மெசகான் டாக்யார்ட் லிமிடெடும் இணைஞ்சு அவங்களுடைய சப்மரைன்ஸை, இந்த ஜெர்மனியினுடைய அந்த சப்மரைனை இந்தியாவில் வந்து பெரிய அளவுக்கு மேனுஃபேக்சர் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா எக்ஸ்போர்ட்டுக்கு. வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு தேவை அப்படின்னா இந்தியாவிலே வந்து அதை மேனுஃபேக்சர் பண்ணலாம், நம்மளுக்கு வந்து அதனால் வருவாய் வரும், வேலை வாய்ப்பு வந்துட்டு வரும். ஸோ அந்த முடிவையும் அடுத்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த நீர்மூழ்கி கப்பல்கள்லாம் வர்றதுனால நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜ், அதாவது சீனாவை, பாகிஸ்தானை இவங்கெல்லாம் எப்படி நம்ம கவுண்டர் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சீனா வந்து நிறைய சப்மரைன்ஸ்லாம் வச்சிருக்கிறாங்க, பாகிஸ்தானுக்கு யுவான் கிளாஸ் சப்மரைன்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சீனாவினுடைய சப்மரைனோட குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாக தான் வந்துட்டு இருக்கு. அவங்களுடைய சப்மரைன் வந்து நிறைய ஆக்சிடென்ட் வந்து சந்திச்சிருக்கு. அதை பற்றியெல்லாம் வெளியே சீனா எந்த தகவலுமே பெரிய அளவுக்கு சொல்கிறது கிடையாது. ஆனால் இந்த தைசன் கிரப் மெரைன் சிஸ்டம் இவங்களுடைய இந்த டெக்னாலஜியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிநவீன தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய ஒரு சப்மரைன் இது. இதை பெரிய அளவுக்கு நிறைய நாடுகள் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஒரு ப்ரூவான களத்தில் கடலுக்கடியில் பெரிய அளவுக்கு தன்னைத்தானே நிலைநிறுத்திக்கிட்ட ஒரு பேர் சொல்கிற ஒரு சப்மரைனை தான் வந்துட்டு நம்ம வாங்க போகிறோம். ஸோ அந்த சப்மரைனுக்கும் சீனாவினுடைய சப்மரைனுக்கும் இடையில ஒரு மோதல் அப்படின்றது ஏற்பட்டால் எது தலை சிறந்து நிற்கும் அப்படின்னு உங்களுக்கே வந்து தெரியும், அதை சொல்ல தேவையில்லை.
ஸோ அப்படி நம்ம டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய எதிரிகள் அஞ்சும் விதத்தில், அச்சப்படும் விதத்தில் அடுத்தடுத்து பெரிய நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய இந்த முடிவு, இந்த 6 சப்மரைன் நம்ம இண்டெக்ட் பண்ணுறது அப்படின்றது கண்டிப்பாக சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் திருப்பி ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இதனால் பாகிஸ்தான் வந்து அடுத்து திருப்பி நம்ம வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக எத்தனை எதிரிகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கும் விதத்தில், எல்லாத்துக்கும் ஒரு தக்க பதிலடி கொடுக்கும் விதத்தில் நம்ம தொடர்ச்சியாக சரியான ஒரு பாதையில் செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றத நான் சொல்ல வர்றேன். அடுத்து ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கிட்டத்தட்ட 3 நாட்கள், ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி செவ்வாய்க்கிழமை வரைக்கும் சத்தீஸ்கர் ஒடிசா பார்டரில் ஒரு பெரிய ஆன்டி நக்சல் ஆப்ரேஷன் வந்துட்டு நடந்திருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு ஆப்ரேஷனில் கிட்டத்தட்ட 40 மாவோயிஸ்ட் வந்துட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த எண்ணிக்கை வந்து இன்னமும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் கொல்லப்பட்ட ஒரு மாவோயிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ராம் அப்படின்ற முக்கியமான ஒரு மாவோயிஸ்டினுடைய சென்ட்ரல் கமிட்டி மெம்பராக அந்த ஆளுடைய தலைக்கு மத்திய அரசாங்கம் 1 கோடி ரூபாய் விலை வச்சிருக்கிறாங்க. 1 கோடி ரூபாய் வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான மாவோயிஸ்ட் மெம்பர் வந்துட்டு சுட்டு கொன்னாச்சு. இந்த 2025 இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 மாவோயிஸ்ட்டை நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது 2003ஓட ஒட்டுமொத்த ஆண்டின் கணக்கை விட வந்துட்டு அதிகம். 2024 நம்ம நிறைய மாவோயிஸ்ட்டை வந்துட்டு நம்ம காலி பண்ணோம். ஸோ இந்த மாவோயிசம் அப்படின்றது இப்போ ரொம்ப சுருங்கிருச்சு. நிறைய நிறைய மாவட்டங்களில் ஒரு பெரிய தொந்தரவாக, ஒரு பெரிய அச்சுறுத்தலாக வந்துட்டு இருந்தது. ஆனால் நம்மளுடைய அந்த ஹோம் மினிஸ்ட்ரி இப்போ நிறையா நடவடிக்கைகள் எடுத்து இவங்களை வந்து அப்படியே மூளைக்கு ஒரு கார்னருக்கு வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுடைய கடைசி காலகட்டத்தில் மாவோயிசம் வந்து அவங்களுடைய கடைசி காலகட்டத்தில் இருக்கிறாங்க, மாவோயிஸ்ட் இருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும் நண்பர்களே. இப்போ இந்த 3 நாட்கள் நடந்த அந்த ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட்டின் அடிப்படையில் அந்த ஆப்ரேஷன் வந்து நடந்திருக்கு. சிஆர்பிஎஃப், அப்புறம் வந்து ஒடிசா ஸ்டேட் ஃபோர்ஸினுடைய ஆன்டி நக்சல் யூனிட், அப்புறம் சத்தீஸ்கர் ஸ்டேட்டினுடைய ஆன்டி நக்சல் யூனிட், இவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் காட்டில் சுற்றி வளைச்சு ஒரு பகுதியில் பறந்து விரிஞ்சிருந்திருக்கிறாங்க. இந்த பகுதியிலிருந்து மாவோயிஸ்ட் வர்றாங்க, ஒரு பெரிய கூட்டம் வந்துட்டு இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த தகவலின் அடிப்படையில் பயங்கர புத்திசாலித்தனமாக அவங்க செயல்பட்டு நிறையா மாவோயிஸ்ட்டை வந்துட்டு காலி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி உள்நாட்டிலையும் நம்ம பெரிய சவால்களை சந்திச்சு வந்துட்டு இருக்கிறோம், மதியம் முறியடிச்சு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றத அந்த இடத்துல நான் பதிவிட்டுக்கிறேன் நண்பர்களே. சரி, இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் நேவிக்கு அடுத்து 6 டீசல் எலக்ட்ரிக் சப்மரைன்ஸ் வந்து வரப்போகுது. அதை ஜெர்மனியோட இணைஞ்சு வந்து நம்ம தயாரிக்க போகிறோம். அடுத்து வங்கதேசத்தினுடைய லா அட்வைசர் வந்து மீண்டும் இந்தியாவுக்கு எதிராக ஒரு சர்ச்சை கருத்து வந்து அவர் பேசியிருக்கிறாரு. வங்கதேசத்தினுடைய பாதை எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஸோ அவங்களும் இந்த உலக அரசியல் சம்பந்தமான விஷயத்தில் தெளிவு பெறட்டும். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த்.